அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதாஹா குல்லுன் ஃபீ கிதாபின் முபீன். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். பூமியிலே வாழ்கின்ற எந்த ஒரு உயிரினத்திற்கும் அல்லாஹ் ரிசுக்களித்தே தவிர இல்லை. தற்காலிகமாக அது தங்குமிடத்தையும் நிரந்தரமாக தங்குமிடத்தையும் இந்த புவியிலே அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். எல்லாமே தெளிவான அந்த வேதத்திலே பதியப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ஹூத் பதினோராம் அத்தியாயம் ஆறாம் வசனமாகவும் பனிரெண்டாம் ஜுசூனுடைய முதல் வசனமாகவும் பதிய செய்திருக்கிறான். பூமியிலே அல்லாஹ் படைப்புகளை படைக்கிறான், உயிரினங்களை படைக்கிறான். அந்த படைப்புகளுக்கும் உயிரினங்களுக்கும் உணவளிக்க அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கிறான். தான் பொறுப்படுத்திருப்பதாக சொல்லுகிறான். காரணம், அது அவனுடைய படைப்புகள். அந்த படைப்புகளை அனாதரவாக விட்டுவிடக்கூடாது, பசி பட்டினியோடு விட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் பொறுப்படுத்து பூமியிலே ரிசுக்கை அல்லாஹ் பரவ செய்திருக்கிறான். நாலா பக்கம் பரவ செய்திருக்கிறான். அந்த ரிசுக்களை தேடி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அதனுடைய உழைப்பை நம்முடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறான். மற்றொரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூமியிலே மனிதன் வசிக்கின்றான், வாழ்கின்றான். தற்காலிகமாக வசிக்கின்ற இடத்திற்கு முஸ்தகர் என்பார்கள் அரபியிலே. முஸ்தவுதர் என்றால் தொடர்ந்து நிரந்தரமாக நிலையாக வாழ்வதற்கு வாழும் இடத்திற்கு சொல்வார்கள். இதையும் அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். எல்லாமே லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்கிற தெளிவான வேதத்தில் இருப்பதாக அல்லாஹ் பறை அறிவிக்கிறான். மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள், தேவையான உணவுகளை பெற்றுக்கொள்கிறார்கள், எங்கு தங்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அதை அல்லாஹ் தான் நிர்ணயித்திருக்கிறான். என்ன உணவு சாப்பிடுவார்கள், என்ன உடை உடுத்துவார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் சாப்பிடுவார்கள், எல்லாமே அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறான். நிறைய பேர் வசிக்கிறார்கள், நீண்ட நெடிய காலமாக தற்காலிக தங்குமிடங்களிலே வசிக்கிறார்கள். வாடகை வீடு, மாறி மாறி வாடகை வீட்டிலே. அதே போன்று அல்லாஹுடைய அருள் பெற்றவர்கள் நிரந்தரமாக முஸ்தவுத நிரந்தரமான இருப்பிடத்திலையும் தங்குகிறார்கள். யார் யார் எங்கெங்கு தங்குவார்கள் என்பது எனக்கு தெரியும் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதுவும் கூட என்னுடைய இல்முக்கு அப்பாற்பட்ட விஷயம் அல்ல என்கிறான். குர்ஆனிலே இந்த முஸ்தகர் முஸ்தவுதங்கிற வார்த்தை பதியப்பட்டிருக்கிற இதற்கு அறிஞர்கள் பல்வேறுபட்ட விளக்கங்களை தருகிறார்கள். ஆம், முஸ்தகர் முஸ்தவுத என்றால் முஸ்தகர் ஆண்மகனுடைய அந்த முதுகந்தண்டையும் எடுக்கும், முஸ்தௌத தாயினுடைய அந்த கருவறையும் முஸ்தௌது என்ற வார்த்தை எடுக்கும். எந்த ஆணுடைய முது முதுகந்தண்டில் என்ன நுத்துஃபா இருக்கிறது, இந்திரிய துளி இருக்கிறது, அதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். அதற்கு பின்பு அது கருவறைக்கு வருகிறது. அந்த இந்திரிய துளி கருவறைக்கு வந்ததற்கு பின்னாலே அது அந்த கரு உருவாகிறது, மனித தோற்றத்திலே அது பெறப்படுகிறது. இது எல்லாவற்றையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். அதே போன்றுதான் வேறு சில விளக்கங்கள் தந்திருக்கிறார்கள். இந்த புவியில மனிதர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை, அதற்கு பின்பு அவர்களுக்கு மரணம் எப்படி சம்பவிக்கும், அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், சொர்க்கம்தானே நிரந்தரமாக தங்குமிடம், யாராருக்கு என்னென்ன நசீப் என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். இப்படி இந்த வசனத்திற்கு பல்வேறுபட்ட விளக்கங்களை அறிஞர் பெருமக்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹ் சொல்லுவது என்ன? நான் உங்களுக்கு ரிசுக்கு கொடுப்பேன், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். சம்பாதிக்காமல் உழைக்காமல் பாடுபடாமல் அந்த ரிசுக்கு உங்களுடைய கைக்கு கிடைக்காது. ஆனால் என் மீதுதான் நீங்கள் முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை என் பக்கம்தான் இருக்க வேண்டும். அந்த ரிசுக்கை தரக்கூடியவன் நானாகத்தான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் உழைப்பிலே பரக்கத்து உண்டாகிவிடும். சில பேருக்கு நம்மால் தான் எல்லாம் என்று நினைக்கிறார்கள். நான் சம்பாதித்தேன், சொத்துக்கள் அனைத்தும் செல்வங்கள் அனைத்தும் எனக்குத்தான் சொந்தம், எனக்குத்தான் எனக்குத்தான் என்று பேசுகிறார்களே, அப்படி நினைக்கக்கூடாது. மாறாக உழைத்தோம், பாடுபட்டோம், எத்தனையோ பேர் உழைக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறதில்லை, நமக்கு அல்லாஹ் தருகிறான் என்றால் ஆம், நாம் அல்லாஹுவை நம்பி வாழ வேண்டும். அல்லாஹுடைய கையில் தான் அத்தனை ரிசுக்கும் இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையிலே நமக்கு ஒரு பலகீனம் வந்து விடவே கூடாது. ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படும், பட்டினி சாவுகள் ஏற்படுகிறதே, அல்லாஹ் தான் பொறுப்படுத்திருக்கிறானே. இந்த உலகத்தில் படைக்கப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா படைப்புகளுக்கும் உணவளிப்பதாக அல்லாஹ் பொறுப்பு பொறுப்பேற்றிருக்கிற நிலைமையில ஏன் பட்டினி சாவு ஏற்படுகிறது என்கிற ஒரு வினா எழுகிறது. ஆம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் மரணத்தை விதித்திருக்கிறான். ஒரு மனிதனுக்கு மரணம் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கும். அந்த பட்டினியின் மூலமாக அவருக்கு மரணம் ஏற்படும் என்பது இறைவனுடைய விதி, அது அவனுடைய நாட்டம். அதன் அடிப்படையில் அவர்கள் இறக்கிறார்கள் என்று நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஒருவருக்கு மரணம் நிச்சயமாகிவிட்டால் பட்டினி மூலமாகத்தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்பதல்ல. நல்ல உண்டு கொடுத்திருப்பான், நிறைய வகை வகையாக சாப்பிட்டிருப்பான், அடுத்த நிமிடத்தில் அவன் உயிர் போவது உண்டு. அதற்கு என்ன விளக்கம்?
பட்டினி சாவு என்றால் நல்ல முறையில் உண்டு புசிக்கின்றவர்கள் மட்டும் அவர்கள் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்ன? அப்படியானால் மரணத்தை அல்லாஹ் எந்த நேரத்தில் நிர்ணயிக்கிறானோ அந்த நேரத்தில் மரணம் வருகிறது. அந்த மனிதனுக்கு அந்த பட்டினி மூலமாக என்று அல்லாஹ் ஒரு காரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். மரணம் அந்த நேரத்தில் நிகழ வேண்டும் என்கிற காரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். மரணம் நிகழ்கிறது, அவ்வளவுதான். சற்று யோசித்து பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த உலகத்திலே கோடான கோடி படைப்புகள் இருக்கின்றன. எல்லா ஜீவன்களுக்கும் அல்லாஹ் அந்த உஜீவனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். வானவெளியிலே பரந்த வான எல்லையில்லா வானவெளி என்பார்கள். இந்த வானவெளியை பற்றி சொல்லுகிற போது எல்லையில்லா வானவெளி, எல்லையில்லா இந்த வானவெளியிலே பறந்து பிரதேசம் செல்லுகிற அந்த பறவைகள் பாருங்கள். அந்த பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறானா இல்லையா? எங்கே உணவு வைத்திருக்கிறான் என்பது அந்த படைச்ச ரப்புக்குத்தான் தெரியும். உணவை தேடி வானவெளியிலே பறந்து செல்கிறது, பிரதேசம் செல்கிறது. பிரதேசம் என்றால் அடுத்தடுத்த அண்டை நாடுகளுக்கு செல்கிறது. செல்லுமிடமெல்லாம் அதற்கு உணவு இருக்கிறது. அதுக்கு உணவு இல்லாமல் இல்லை. அது உணவை புசிக்கிறது, உணவை தேடுகிறது, இரையை தேடுகிறது, அதை சேகரிக்கிறது, அது திரும்ப தம்முடைய கூட்டுக்கு வந்து கொண்டு சேர்க்கிறது. இந்த வசனம் உண்மையா இல்லையா? சற்று யோசியுங்கள். இப்போது கொஞ்சம் யோசியுங்கள், இந்த வசனம் உண்மையா இல்லையா? இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்களிக்க பொறுப்பேற்றிருக்கிறான் என்கிற அந்த உண்மை உண்மையா இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை படைப்புகளை பார்க்கிறோம், எத்தனை ஜீவன்களை ஜந்துக்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு ஜந்துக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு வகையான உணவை தந்து கொண்டிருக்கிறானே என்று பார்க்கிற போது அருமை சகோதரர்களை, பெரியோர்களே, இது அற்புதமான ஒரு வசனம். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிசுக்குஹா. இந்த பூமி தாபத்து என்றாலே ஊர்வன என்பார்கள். அதனுடைய அசல் பொருள் இருக்கிறதே ஊர்ந்து செல்லக்கூடிய ஊர்வன இருக்கிறது அல்லவா, அதற்குத்தான் தாபத் என்பார்கள். ஆனால் தப்சீரில் சொல்லுகிறார்கள், ஊர்வன மட்டுமல்ல, மனிதன் உட்பட அத்தனை படைப்புகளையும் எடுத்துக்கொள்ளும், அத்தனை ஜீவன்களையும் ஜீவராசிகளையும் எடுத்துக்கொள்ளும். எல்லா ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் ரிசுக்களிக்க போதுமானவனாக இருக்கிறான் என்று சொன்ன அல்லாஹ் வயால முஸ்தகர்ரஹா முஸ்தௌதஹா என்று சொல்லி குல்லுன் ஃபி கிதாபி முபீன், எல்லாமே என்னுடைய லௌஹுல் மஹ்ஃபூல்லே பதியப்பட்டிருக்கிறது. அத்தனை விஷயங்களும் சின்ன விஷயமாக இருக்கட்டும் பெரிய விஷயமாக இருக்கட்டும் குல்லுன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு தெரிவிப்பது என்னவென்று கேட்டால், அல்லாஹ் தான் நமக்கு ரிஸ்க் அளிக்கிறான் என்கின்ற அந்த நம்பிக்கை வேண்டும். ஹாத்தமுல் அசம் ஹாத்தமுல் அசம் என்று ஒரு தவ ஞானி இருந்தார்கள். அவரிடத்தில் கேட்கப்பட்டது, உங்களுக்கு எங்கிருந்து உணவுகள் வருகிறது என்று கேட்கப்பட்டது. எங்க என் உங்களுக்கு எங்கிருந்து உணவு வருகிறது? எனக்கு பூமியிலிருந்து தான் வருகிறது. என்ன நீங்கள் நீங்கள் ஒரு ஜாகிதாக இருக்கிறீர்கள், துறவரம் பூ பூண்டிருக்கிறீர்கள், என்ன வானத்திலிருந்து உங்களுக்கு தங்கம் வெள்ளியும் தங்கமும் கொட்டுகிறதா என்று ஒருவர் கேள்வி கேட்டார். இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு பூமியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிசுக்கை ஹாத்தமுல் அசம் என்கிற தவக ஞானி தவஞானி என்றால் அவர்கள் உலகப்பற்றற்றவர்கள், பேராசை இல்லாதவர்கள். உண்பார்கள், பருகுவார்கள், உடை உடுத்துவார்கள், தேவையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். ஆனால் பேராசை கொள்ள மாட்டார்கள். அவர்கள்தான் துறவரம் மேற்கொண்டிருப்பவர்கள் நாம் கூறுகிறோம். எனக்கு பூமியிலே அல்லாஹ் உணவளித்திருக்கிறான், ஹலாலான உணவு தந்திருக்கிறான், அதை சாப்பிட்டு கொண்டு தான் நான் ஜீவித்து கொண்டிருக்கிறேன். இதற்கு வானத்திலிருந்து தங்கம் வெள்ளியும் கொட்ட வேண்டும் என்கிற அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று ஹாத்தமுல் அசமு கூறியதாக தப்சீர் கிதாபுகளே பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அப்படியானால் பூமியில் அல்லாஹ் எல்லா வளங்களும் ஏற்படுத்தியிருக்கிறான், எல்லா பாக்கியங்களும் ஏற்படுத்தியிருக்கிறான், எல்லா ரிசுக்குகளையும் ஏற்படுத்தியிருக்கிறான். நாம் தான் தேடிச் செல்ல வேண்டும். இத்தனை எத்தனையோ வகையிலே ஹலாலான முறையிலே நேர்மையான வழியிலே சம்பாதிக்கின்ற வழிகளை ஏற்படுத்தியிருக்கிறான். நீங்கள் அதை தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு தேடினாலும் ரிசுக்களிப்பவன் நான் தான் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஹலாலான ரிசுக்கை தந்தருள்வதற்கு போதுமானவனாக இருக்கிறான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.